இப்போ கடும் கோபத்துல வந்து நாட்டியத்துல தோத்து போயிட்டோம் அப்படின்றதால அம்பாள் வந்து ஊர் எல்லையில அமர்ந்துட்டு இருக்காங்க. காளி தேவி இதே கோபத்தோடையே சிவபெருமான் கூட சேராம இருந்தா என்ன ஆகும், இந்த உலகமே அவளோட கோபக்கணல்ல சாம்பல் ஆயிடுமே அப்படின்ற கவலையோட மகாவிஷ்ணு அம்பாளை சாந்தப்படுத்த கூட பிரம்மா அழைச்சின்னு வர்றார். வந்து தேவியை பார்த்துட்டு கேட்கிறார், அம்மா நீ ஏம்மா இன்னும் இவ்வளவு கோபத்தோட இருக்க, உன் கோபத்தை குறைச்சிக்கோ, சாந்த ஸ்வரூபிணியா மாறு, உன்னுடைய தாய் உள்ளத்தோட அன்பு உள்ளத்தோட அனைவரையும் காத்து அருள் செய் அப்படின்னு சொல்றாரு. உடனே அம்பாள் சொல்றாங்க, சதாசிவன் வந்து என்ன நேர்மையா நாட்டியம் ஆடி ஜெயிக்கல, நயவஞ்சகமா சூழ்ச்சியா பெண்ணால கால் தூக்க முடியாதுன்னு தெரிஞ்சு வேணும்னே தான் என்கிட்ட ஆஹ் சூழ்ச்சி பண்ணி ஜெயிச்சிருக்காரு, அப்போ எனக்கு கோபம் வராதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சரி, அது தப்பு தான், இருந்தாலும் நீ இதே மாதிரி இருந்தா மக்கள் நிலைமையை நினைச்சுப்பாரு, உன்னையே தாயா கருதுற இந்த ஜீவராசிகளெல்லாம் நினைச்சுப்பாரு, எல்லாரும் பஸ்மம் ஆயிடுவாங்களே உன்னோட கோபத்தால, நீ கோபத்தை குறைச்சிண்டு நீ நல்லபடியா இந்த ஸ்தலத்துல இருந்து அனைவருக்கும் அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பிரம்மதேவரும் அம்மாவை வந்து வேதநாயகி அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பாடுறாங்க. நான்கு வேதங்களை குறிக்கும் வகையில நான்கு முகங்களோட இந்த அம்பாள் வந்து பிரம்ம சாமுண்டீஸ்வரியா தோற்றம் அளிக்கிறாங்க இந்த ஸ்தலத்துல. நான் இதே இடத்துல இந்த மாதிரி சாந்த ஸ்வரூபிணியாவும் ஒரு பக்கமாவும் உக்ரகாளியாகவும் இருந்து அருள் பாலிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க மகாவிஷ்ணு கிட்ட. அதே போல இந்த ச இந்த தில்லை காளி கோயில்ல ஒரு சன்னதியில நான்கு முகங்கள் கொண்ட பிரம்ம சாமுண்டீஸ்வரி அம்மனாக பக்தர்களை காக்கிறாள். இன்னொரு சன்னதியில பல ஆயுதங்களை ஏந்திய எட்டு கைகளோட உக்ரமான காளி தேவியாகவும் இருக்கிறாள். அதனால பக்த கொடியிலே நீங்க அனைவரும் சிதம்பரம் போனீங்கன்னா நடராஜர் தரிசிப்பது போலவே தில்லை காளி அம்மனையும் தரிசிங்க. அவளுடைய இரண்டு வகையான உருவங்களையும் தோற்றத்தை அளிக்கக்கூடிய இந்த அம்பாளை தரிசிச்சு அவகிட்டேருந்து அருள் ஆசி பெற்றுக்கொண்டு ஆனந்தமாக வாழுங்கள். ஓம் சக்தி. அடுத்த பகுதியில் இன்னொரு சுவாரஸ்யமான அம்பாளின் மகிமையை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.